தமிழ் அறிஞர் ஐராவதம் மகாதேவனின் நூல்கள் அனைத்தையும் நாட்டுடைமையாக்க தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த திருவள்ளுவர் திருநாள் மற்றும் தமிழ்நாடு அரசின் விருதுகள் வழங்கும் விழாவுக்கு துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தலைமை தாங்கினார். விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தமிழ் அறிஞர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். அன்வர் பாட்ஷாவுக்கு திருவள்ளுவர் விருதையும் பொன்னையனுக்கு பெரியார் விருதையும் முதலமைச்சர் வழங்கினார்.
அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
இதேபோன்று பழ நெடுமாறனுக்கு காமராஜர் விருதும், தியாருவுக்கு விருது பாரதிதாசன் விருதும், விஸ்வநாதன் விருதானது சூலூர் கலைப்பித்தனுக்கும் வழங்கப்பட்டது. விருதாளர்களுக்கு விருதுடன் ஒரு லட்சத்திற்கான காசோலை மற்றும் தங்கப்பதக்கம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, உலகிலேயே தொன்மையாக விளங்கும் தமிழ் மொழிக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பதற்காக தமிழக அரசு பத்து கோடி வழங்கியதாக கூறினார். உலகளாவிய தமிழ்மொழி ஆய்வுக் கட்டுரைகளை ஒரே தொகுப்பாக வெளியிடுவதற்கான ஏற்பாடுகள் துவக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
உலகிலேயே தொன்மையான மொழியாக விளங்கும் தமிழ் மொழிக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைப்பதற்காக மாண்பு புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு பத்து கோடி ரூபாய் வழங்கியது. கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் பதிவு செய்யப்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகள் அனைத்தையும் ஒரே தளத்தில் வெளியிட்டு தமிழர்கள் பயனடையும் வகையில் தமிழ்நாடு அரசு புதிய திட்டத்தை அறிவித்து அதற்கான பணிகளும் தொடங்கிவிட்டது என்றும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விழாவுக்கு பின்னர் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த விருதாளர்கள் தமிழக அரசு விருது பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார்.
மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர் பெயரால் அளிக்கப்படுகிற இந்த விருது எனக்கு பெருமை அளிப்பதாக நான் கருதவில்லை. அவர் என்ன நோக்கங்களுக்காக தொண்டாற்றினாரோ அந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக எனக்கு இந்த விருதை அளித்திருக்கிறார்கள். இந்த விருதுக்கான பெருமை முழுவதும் அவரையே சாரும்.
தமிழ்நாடு அரசின் இந்த விருது வழங்கும் விழாவில் என என்னை மிகவும் கவர்ந்த, எனக்கு மிக பிடித்தமான புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பெயரில் எனக்கு விருது கிடைத்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது.